அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாய் சத்துரு எழும்பும் பொழுது அந்த சத்துருவை என் ஆண்டவர் கலங்க பண்ணுவார், சிதறடிப்பார். உனக்கு விரோதமான அவருடைய திட்டங்களை, உனக்கு விரோதமான அவருடைய சதி திட்டங்களை கர்த்தர் மடங்கடித்து, ஆமா, சிதறடித்து போடுவார். அவனை கலங்க பண்ணுவார். ஒரு சுனாமியை போல அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு சூழல் வரும் என்றால் அன்பு பிள்ளைகளே, அந்த நேரத்தில் கர்த்தருடைய கரம் நீட்டி நம்மை தூக்கி எடுத்து நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் உனக்கு முன்னாடி வருதுன்னு சொன்னா உன்னை விடுவிக்க வருது. அதே கரம் சத்துருக்கு முன்னாடி போகுதுன்னா அவனை அழிக்கிறதுக்கு போகுது. அதே அப்பாவுடைய கரம் நமக்கு வேற வரும்பொழுது நமக்கு பாதுகாப்பு, நமக்கு ஆசீர்வாதம், நமக்கு விடுதலை, நமக்கு ரட்சிப்பு, நமக்கு மீட்பு. ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டாருங்கிறார். அப்படிப்பட்ட அந்த கொடிய நெருக்கத்திலிருந்து, அந்த கொடிய துன்பத்திலிருந்து, அந்த கொடிய ஆபத்திலிருந்து, அந்த மரண கட்டுகளிலிருந்து, அந்த பாதாளத்தின் விளிம்பிலிருந்து தன்னுடைய கரத்தை நீட்டி ஆண்டவர் என்னை தூக்கி விட்டார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னையும் என்னையும் அவர் அப்படிதான் இம்மட்டும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார், அப்படிதான் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இனியும் அப்படி அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளையே, நிச்சயமாய் உங்கள் ஒவ்வொருக்கும் கர்த்தர் பலனாயிருப்பார். கர்த்தர் உங்களுக்கு பலனாயிருந்து உங்கள் எல்லா நெருக்கங்களிலிருந்து, பயங்கரமான கொடிய ஆபத்திலிருந்து தேவன் உங்களை தப்புவித்து காப்பாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார்.